ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து கிராம்ப்டன் ஃபேனை அன்பாக்சிங் பண்ணி எப்படி ஃபிட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபேனை வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த ராடு இருக்குல்ல, அந்த ராடு வந்து ஃபேனில் வர்ற ராடு வந்து 3/4 அடி ராடு தான் வரும். அது வந்து நம்ம யூஸ் பண்ண வேண்டாம். அது வந்து காற்று ஃப்ளோ கம்மியாக இருக்கும், கொஞ்சம் ஏரியாவும் கொஞ்சம் கம்மியாக தான் கவர் பண்ணும். நம்ம வந்து வேறு ராடு, அதாவது ஒரு 1.5 அடி ராடு, மினிமம் 1.5 அடியாவது கீழே இறக்கி போட்டால் தான் அந்த காற்றோட ஃப்ளோ நல்லாயிருக்கும், ஏரியாவும் கொஞ்சம் கவர் பண்ணும். அதனால் 1.5 அடி ராடு எடுத்துக்கலாம். ஃபேனை ஓப்பன் பண்ணிவிட்டு கீழே ஏதாவது பேப்பரு, அதில் தெர்மாக்கோல் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த தெர்மாக்கோலை வச்சுக்கோங்க. இந்த ஸ்க்ரூ எல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு லீஃபெல்லாம் மாட்டி வச்சிடலாம். ஃபேனில் வர ஸ்க்ரூவெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ஃபேனை வந்து டைட் பண்ணிடுங்க. ரெக்கை மாட்டுறது போக இன்னொரு ஸ்க்ரூ இருக்கும், அந்த ஸ்க்ரூ ஒரு 3 ஸ்க்ரூ இருக்கும், அதை வந்து நல்லா டைட் பண்ணிடுங்க. அதை நம்ம டைட் பண்ணிக்கிட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் கம்பெனியோட வர்றது டைட்டாக இருக்கா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது, அதனால் அந்த ஸ்க்ரூவை நல்லா டைட் பண்ணிடுங்க. இப்போது நம்ம லீஃப் எல்லாம் மாட்டிடலாம். லீஃப் எல்லாம் மாட்டும்போது கொஞ்சம் சேஃப்டியாக மாட்டுங்க. அந்த லீஃப் வந்து பெண்ட் ஆகிட்டுனா காற்று வராது, சத்தம் கேட்க ஆரம்பிச்சிரும். அதனால் லீஃபை வந்து மாட்டும்போது கொஞ்சம் சேஃப்டியாக மாட்டுங்க, பெண்ட் ஆகாமல் மாட்டுங்க. முக்கியமான விஷயம், நல்லா டைட் பண்ணிடுங்க. ஸ்க்ரூ ட்ரைவர், நல்ல ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு நல்லா டைட் பண்ணிடுங்க. இப்போ நம்ம 3 லீஃபையும் டைட் பண்ணி மாட்டி எடுத்துக்கலாம். அதாவது இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஃபேன் ராடில் வந்து நான் எப்படி ஒயர் கனெக்ட் பண்ணுறங்கிறதுக்கு வீடியோ தனியாக போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை பார்த்து அந்த ஃபேன் ராடில் எப்படி ஒயர் எடுக்கிறதுங்கிறத செக் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ ஃபேன் ராடு வந்து 1.5 அடி ராடு தான் போட போகிறோம். 1.5 அடி ராடு போட்டால் தான் கொஞ்சம் காற்று ஃப்ளோ வந்து நல்லாயிருக்கும். இந்த ஃபேனுக்கு வந்து ஒயர் எப்படி எடுக்கிறதுன்னு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் பார்த்துக்கோங்க. இது ஒயர் எடுக்கிறதுக்கான டாப் ஹோல்ஸு, இது வந்து பாட்டம் ஹோல்ஸு. இது வழியாக தான் நம்ம ஒயர் எடுக்கணும். ஒயர் எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த கப்பை மாட்டிக்கோங்க. 2 கப்பையும், டாப் கப்பையும் பாட்டம் கப்பையும் மாட்டிக்கோங்க.
இப்போ நம்ம ஒயர் எடுக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு ஒயரை சீவி விட்டுக்கலாம். சீவி விட்ட ஒயரை ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு இந்த டாப் ஹோல்ஸ் வழியாக கொஞ்சம் மெது மெதுவாக தள்ளுங்க. இப்போ ஒயர் பார்த்திங்கன்னா அந்த பாட்டம் ஹோல்ஸ் கிட்ட வந்துடும். அந்த பாட்டம் ஹோல்ஸ் கிட்ட வந்து அந்த ஒயரை ஜாயின் பண்ண ஒயரை பிரித்து விட்டுட்டு நம்ம அந்த கேப் வழியாக ஒயரை எடுத்துடலாம். ரெண்டு ஒயரையும் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு நம்ம இந்த ராடையும் இந்த ஃபேனோட சாஃப்ட்டையும் கனெக்ட் பண்ணிடலாம். இந்த கிளாம்ப் வந்து ஃபேனோட செட்டாக வந்திருக்கும். எல்லா ஃபேன்லேயுமே அது செட்டாக வந்துடும். அந்த போல்ட்டு நட்டெல்லாம் செட்டாக வந்துடும். இதுதான் அந்த போல்ட்டு நட்டு. அந்த காற்று பின்னை எடுத்துகிட்டு செக் நட்டு போல்ட்டெல்லாம் கழட்டிடணும். நட்டெல்லாம் கழட்டிடணும். வாஷர் கண்டிப்பாக போட்டுருங்க. இன்னொரு வாஷர் ஸ்ப்ரிங் வாஷர்னு சொல்லுவாங்க, அந்த வாஷரையும் போட்டுருங்க. போட்டுட்டு ஸ்பேனர் போட்டு டைட் பண்ணிடுங்க. அந்த கேப்பு நீங்கள் டைட் பண்ண டைட் பண்ண தான் அந்த ராடை வந்து டைட்டாக நெரிச்சு பிடிக்கும். அப்போ தான் ஃபேன் வந்து ஷேக் ஆகாமல் நல்லாயிருக்கும், ஆடாமல் இருக்கும். நான் வந்து இதை டைட் பண்ணலை. இதை மறுபடியும் பிரித்து வைக்கிற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு புது ஃபேனு தான் டெமோ காட்டியிருக்கேன், அதனால் பிரித்து வைக்கிற மாதிரி தான் இருக்கும். நான் டைட் பண்ணல. நீங்கள் நல்லா டைட் பண்ணிட்டீங்கன்னா நெரிச்சு பிடிச்சி ஆட விடாமல் பிடிச்சிக்கும். கண்டிப்பாக நட்டு ரெண்டு நட்டையும் டைட் பண்ணிடுங்க, செக் நட்டையும் டைட் பண்ணிடுங்க. காற்று பின்ன மறக்காமல் போட்டுருங்க, ஏன்னா நம்ம சேஃப்டிக்காண்டி. இது வந்து கொஞ்சம் சீவி விட்ட ஒயரை வந்து கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டு நம்ம ஃபேஸு நியூட்ரலு எப்படின்னாலும் கொடுத்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வந்து சின்னதாக கட் பண்ணிட்டு ஃபேன்லேருந்து வாரது வந்து 3 பாயிண்டில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. நமக்கு ஆப்போசிட் பாயிண்ட் வந்து கனெக்ட் பண்ணுற பாயிண்ட் வந்து 2 பாயிண்ட் தான் இருக்கும். அந்த 2 பாயிண்டில் மட்டும் கனெக்ட் பண்ணால் போதும். சென்டரில் உள்ள பாயிண்ட் வந்து கனெக்ட் பண்ண வேண்டாம். அந்த ரெண்டு நம்ம ஆப்போசிட்டில் இருக்க 2 பாயிண்ட் வந்து ஃபேஸ் நியூட்ரல் நம்ம எப்படினாலும் கொடுத்துக்கலாம். அது ஒன்றும் சிங்கிள் ஃபேஸை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை, கண்ட்ரோல் சரியாக இருக்கும். ஃபேஸ் நியூட்ரல் எப்படினாலும் கொடுத்துக்கலாம். ஒயர் ரெண்டையும் ஜாயின் பண்ணிட்டு அந்த கப்பை இறக்கி விட்டோம்னா நமக்கு வேலை முடிஞ்சுது.
இதை இனிமேல் அடுத்த வீடியோவில் வந்து நான் வந்து சீலிங்கில் எப்படி மாட்டுறதுன்னு கூட ஒரு வீடியோவாக போடுறேன். மறக்காமல் பாருங்கள். வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த எலக்ட்ரிஷியனுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you. இந்த கப்பை இறக்கி விட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ ஃபேன் இப்போ ஃபிட்டிங் பண்ணி முடித்தாச்சு. இவ்வளோ தான் ஒரு ஃபுல் ஃபேனோட ஃபிட்டிங்கு. நம்ம டாப்பில் மாட்டுறது வந்து அடுத்த வீடியோவில் போடுறேன், உங்களுக்கு மறக்காமல் பாருங்கள். அந்த ரவுண்ட் ஷீட்டு போட்டு தான் டாப்பில் மாட்டணும். நமக்கு அந்த ஃபேனோட ஹோல்ஸு கேப்பு தெரியாமல் இருக்கும். அதுக்காண்டி தான் அந்த ரவுண்ட் ஷீட்டு. இன்னொரு கிளாம்பு இருக்கும். அந்த கிளாம்பை எப்படி போட்டு நம்ம ஹைட்டில் மாட்டலாம் அப்படிங்கிறத ஈஸியாக மாட்டலாங்கிறத ஒரு வீடியோவாக போடுறேன். Thank you friends.